சிவாய நம. சிவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா சிவா. நாம நெடுநாள் கழித்து இன்னைக்கு வந்து நம்ம இந்த சித்த பெருமக்களின் ஞானத்தில் இருக்கக்கூடிய மெய்ப்பொருளை பார்க்க இருக்கிறோம். இன்று நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு சித்தர்களினுடைய ஞானத்தின் தொகுப்பு. ஒன்று எமது ஆத்ம குருவான சிவாக்கிய பெருமான், மற்றொன்று அகப்பேயார். அழகாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் மாயை சூழ்ந்துள்ளது. அந்த உட்தன்மையை வந்து உணர்வதற்கு பிரணவம் மூலமாக இருக்கிறது, மூலப்பொருளாக இருக்கிறது. அந்த பிரணவத்தை பற்றி மிக அழகாக இந்த இரண்டு சித்த பெருமக்களும் வந்து அழகாக கூறுகிறார். இரண்டு சித்தர்களின் உள்ள ஞானத்தின் ஞானத்தின் பொருளை வந்து எப்படி ஒன்றோடு ஒன்று இணைகிறது என்று நமக்கு எளிதாக அறியலாம். ஏன்னா இந்த பிரபஞ்சமே ஒரு பொருளில் ஒரு பொருளிலால் ஆனது. அந்த ஒரு பொருள் மூலமான சிவப்பொருள். சிவப்பொருளிலிருந்து வெளிவரக்கூடிய ஆற்றல் பிரணவமாகிறது. அந்த பிரணவத்தின் தன்மையை வந்து மிக அழகாக கூறுகிறார். பிரணவம் வந்து மூன்றாக வகுக்கப்படுகிறது. ஒன்று அகா அகாரம், உகாரம், மகாரம் என்று. நமக்கு எல்லாமே தெரியும். இந்த மூன்றும் உட்பட்டு உள்ளடங்கி நிற்பது பிரணவம் என்று நாம் கூறுகிறோம், ஓம் என்று. இனி இந்த பிரணவத்தில் இருக்கக்கூடிய மூன்று பொருளின் தன்மை வந்து சிவவாக்கியாரும் அகப்பேயாரும் எப்படி வந்து அழகாக கூறுகிறார் என்று நமக்கு ஆழ்ந்து பார்க்கலாம். முதலாவதாக எமது ஆத்ம குருவான சிவாக்கிய பெருமானின் பாடலில் உள்ள மெய்ப்பொருளினை காணலாம். சிவாய நம. சிவா. அவ்வென்னும் எழுத்தினால் அகண்டமேழுமாக்கினாய், உவ்வென்னும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனன், மவ்வென்னும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் மவ்வுமாய் அமைந்ததே சிவாயமே என்று அழகாக கூறுகிறார் சிவா. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். அவ்வென்னும் எழுத்தினால் அகண்டமேழுமாக்கினாய், உவ்வென்னும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனன், மவ்வென்னும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமைந்ததே சிவாயமே. சிவா. அகாரம் என்னும் எழுத்தினால் சகலமான அனைத்தும் தோன்றியது.
உவ்வென்னும் எழுத்தினால் சகலமான அனைத்தும் தோன்றியதெல்லாம் உருப்பெற்றது. மவ்வென்னும் எழுத்தினால் மாயைகள் நிறைந்து அதில் அனைத்தும் மயங்கி நின்றது. அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் ஒன்றாய் கலந்து ஒரு பொருளாய், பிரணவமல்ல ஒரு பொருளாய் நிலைத்திருக்கும் பொழுது அது சிவாயம் என்று பஞ்சச்சரமாய் நிலைத்தது. அப்படி என்றால் அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமைந்ததே சிவாயமே என்று ஆழ்ந்து கூற காரணம் என்னவென்றால், அவ்வும் உவ்வும் அவ்வும் என்பது பிரணவமான ஓம் என்ற தன்மையில் நிலைத்திருந்தாலும் அந்த ஓம் என்ற உட்பொருளுக்கு மூலமாயிருப்பது சிவாயம் என்ற பஞ்சச்சரமாகும். இதைத்தான் மிக அழகாக எமது ஆத்ம குருவான சிவாக்கிய பெருமான் அழகாக கூறுகிறார். அவ்வென்னும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாக்கினாய், உவ்வென்னும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனன், மவ்வென்னும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் மவ்வுமாய் அமைந்ததே சிவாயமே. சிவசிவா. ஆழ்ந்த தன்மை உள்ள சூட்சமமான உட்பொருள் அடங்கிய அற்புதமான ஒரு பாடல், ஞானத்தின் வெளிப்பாடு. இனி இதே கருத்து ஒத்துடைய அகப்பேயாரின் ஞானத்தில் பற்றி பார்க்கலாம். ரொம்ப ஆழ்ந்த தன்மையில் இருக்கும் பாருங்க. அகாரம் இத்தனையும் அங்கென்று எழுந்ததடி, உகாரம் கூடிய கூடியடி உருவாகி வந்ததடி, மகார மாயையடி மலமது சொன்னேனே, சிகார மூலமடி சிந்தித்துக் கொள்வாயே. சிவசிவா. அற்புதமான ஒரு பாடல், சிவாக்கியரோடு ஒப்பாய் நிற்கக்கூடிய பாடல். சிவா. அகாரம் இத்தனையும் அங்கென்று எழுந்ததடி, உகாரம் கூடியதடி உருவாகி வந்ததடி, மகார மாயையடி மலமது சொன்னேனே, சிகார மூலமடி சிந்தித்துக் கொள்வாயே. சிவா. இதில் உள்ள உன்னதமான தன்மை என்ன பார்த்தீங்கன்னா, அகாரம் இத்தனையும் அங்கென்று எழுந்ததடி, அதாவது இருக்க வேண்டிய இடத்தினில் எழக்கூடிய தன்மைக்கு அகார மூலமாய் இருக்கிறது. உகாரம் கூடியடி உருவாகி வந்ததடி, எங்கு எழுந்ததோ அங்கு அதற்கு உருவம் தந்தது உவா உகாரமாகிறது. மகார மாயையடி மலமது சொன்னேனே, மாயை நிலைத்தது மகாரத்தில். அதைத்தான் அதைத்தான் அகப்பேயார் மிக அழகாக கூறுகிறார். மகார மாயையடி மலமது சொன்னேனே, சிகார மூலமடி சிந்தித்து கொள்வாயே. அகார முகார மகாரத்திற்கெல்லாம் பிரணவமான ஓம் என்ற மூல மூல மந்திரத்திற்கு மூலமாய் இருப்பது சிகாரம் என்ற சிவாய என்ற பஞ்சட்சரமாகும். இதைத்தான் மிக அழகாக எமது ஆத்மகுருவான சிவவாக்கிய பெருமானும் தெளிவாக கூறுகிறார். அவ்வென்னும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாக்கினாய், உவ்வென்னும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனன், மவ்வென்னும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் மவ்வுமாய் அமைந்ததே சிவாயமே சிவசிவா. இன்னும் இன்னொரு பாடல் சிவாக்கியருடைய பாடலை வந்து நம்ம எல்லாத்துக்கும் எளிதாக விளங்கக்கூடிய பாடல், எல்லாரும் கேட்ட கேட்கப்பட்ட பாடல். ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துள்ளே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்துள்ளே அடங்கலாவல் உற்றது. சிவா, ரொம்ப அற்புதமான பாடல். ஞானத்தின் மெய்ப்பொருள் உள்ளுணர்ந்து காண இந்த பிரபஞ்சமெல்லாம் பொய் பொய்யாய் போலியாய் மாயை நிறைந்ததாய் இருக்கும். இந்த சரீரம் பொய், சரீரத்திற்குள் இருக்கும் மனம் பொய், மனதினுள் லயித்திருக்கும் எண்ணங்கள் பொய், அந்த எண்ணத்தின் பால் வெளிப்படக்கூடிய ஆற்றல்கள் பொய், அனைத்தும் பொய்யாய் இருக்கிறது. சிவம் ஒன்றே மெய்யாய் இருக்கிறது. அந்த சிவம் என்ற மெய்ப்பொருளுக்கு துணையாய் அறிவதற்கு சீவன் துணையாய் இருக்கிறது. அந்த ஜீவனை அறியும் பொழுது மெய்ப்பொருளான சிவனார் தான் என்பதை அறிய இயலும். இதுவே இன்றைய மெய்ப்பொருளின் விளக்கம். சிவாயனம். சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாயனம். சிவ சிவ சிவா.